எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். நம்முடைய IYARKAI MANITHAN சேனலில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அதாவது நீங்கள் அதிகமாக முக்கியத்துவமும் முன்னுரிமையும் முதலில் எதற்கு கொடுப்பீர்கள்னு ஒரு 4 ஆப்ஷன் போட்டிருந்தேன். அதில் ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா மனிதம், ஹியூமனிட்டி. ஆப்ஷன் பி மதம், ரிலீஜியன். ஆப்ஷன் சி மொழி, லாங்குவேஜ். ஆப்ஷன் டி காஸ்ட், ஜாதி. இந்த பதிவை வந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி நான் போட்டேன். நிறைய பேர் வந்து இந்த கேள்வியை வந்து பார்க்காம கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு 1200க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அதற்கு சரியான பதிலை கொடுத்துருக்காங்க. அந்த பதிலுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். நம்முடைய இந்திய மாநிலங்களே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்றைக்குமே ஒரு தனித்துவமான சிறந்த மக்களை கொண்டுள்ளதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? நிச்சயமாங்க. நீங்கள் இந்தியாவில் எந்த மாநிலம் வேணாலும் எடுத்துக்கோங்க, இந்த சிந்தனைகளில் வந்து மேலோங்கி இருப்பது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் தான். அவர்கள் மிகச்சிறந்த புத்திசாலிகள்னு எல்லா மாநிலங்களிலுமே சொல்லப்படுவதுண்டு. அதற்கு காரணம் என்னென்னா தமிழ்நாடு இதுவரைக்கும் சந்தித்த அனைத்து அரசியல்களும் அதனுடைய ரிசல்ட்களும் தான். ஸோ மக்கள் வந்து தங்களது சிந்தனைகளை வந்து படிப்படியாக மேலோங்கி இன்னைக்கு ஒரு புத்திசாலியாக தான் இருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு சாட்சி தான் நான் போட்ட அந்த பதிவிற்கான விடையும் இருக்குது. ஸோ அதனுடைய ரிசல்ட்டை என்ன நான் கரெக்டாக சொல்கிறேன். அதற்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி சோசியல் மீடியா பார்த்தீங்கன்னா குறிப்பாக ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், எல்லா சோசியல் மீடியாலையுமே என்ன தெரியுங்களா பரவிட்டுருக்கு? வெறுப்பு பிரச்சாரங்கள், வெறுப்பு அரசியல் நடந்துகிட்ருக்கு. ஸோ சோசியல் மீடியா திறந்தாலே ஒரு மதத்தினர் இன்னொரு மதத்தினரை இழிவாக பேசுவது, ஒரு ஜாதியினர் இன்னொரு ஜாதியினரை இழிவாக பேசுவது, ஒரு மொழியினர் இன்னொரு மொழியை இழிவாக பேசுவது, இதுதான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலுமே இந்த 3 விஷயத்தை தான் வந்து மையமாக வச்சு இது வரைக்குமே அரசியல் நடந்துகிட்ருக்கு. இந்த போக்கானது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிக் கொண்டே இருக்குது. அதனால் வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ இந்திய மாநிலங்கள் முழுமையும் பார்த்தீங்கன்னா இந்த அச்சம் இருக்கிறது. இழிவான சொற்கள், தகாத வார்த்தைகள், காது கொடுத்து கேட்க முடியாத பதிவுகள், ஒருவருக்கொருவர் வந்து இழிவுபடுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மதம், மொழி, ஜாதி இந்த மூன்றையும் வைத்து தான் மொத்த அரசியலுமே பார்த்தீங்கன்னா நடப்பது வந்து தெரிகிறது. இது வந்து ஒரு அரசியல் சூழ்ச்சி தான் வந்து இந்தியாவில் நடந்துட்டுருக்கு, தமிழ்நாடு உட்பட. ஸோ இந்த சூழ்ச்சிகளில் வந்து நமது மக்கள் விழுந்துருவாங்களோ ஒரு பயம் வந்து எல்லோருக்கும் இருக்கிறது. ஸோ அதற்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நீங்கள் அதிகமாக முன்னுரிமையும் முக்கியத்துவமும் முதலில் எதற்கு கொடுப்பீர்கள்னு சொல்லிட்டு மனிதம், மதம், மொழி, ஜாதி இப்படி 4 பிரிவுகளை வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ அதில் வந்து வாக்குகள் வந்து எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்ததுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதற்கு வாக்கு செலுத்தியிருந்தாங்க. அதில் வந்து 2% பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்களுடைய ஜாதி தான் முக்கியம், அதற்கு தான் முன்னுரிமை கொடுப்போம்னு முக்கியத்துவம் கொடுப்போம்னு பதிவு பண்ணியிருக்காங்க. 2%ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1200க்கும் மேற்பட்டதில் ஒரு 24 பேர் வந்து தங்களுடைய ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே வந்து 5% பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்கள் மொழி தான் முக்கியம், மற்றதெல்லாம் அப்புறம்தான் அப்படிங்கிற ஒரு 5% மக்கள், அதாவது ஒரு 60 பேர் வந்து மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னொரு 60 பேர், அதாவது 5% மக்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்கள் மதம் தான் முக்கியம், மற்றதெல்லாம் அப்புறம்னு வாக்கு செலுத்தியிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட 1056 பேர், கிட்டத்தட்ட 88% மக்கள் என்ன தெரியுங்களா கொடுத்துருக்காங்க? மனிதம் தான் எங்களுக்கு முக்கியம்னு வாக்கு செலுத்தியிருக்காங்க. இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து இந்த மதத்தை வைத்து, ஜாதியை வைத்து, மொழியை வைத்து பிரித்தாளக்கூடிய அந்த சூழ்ச்சிகளில் வந்து நம்ம மக்கள் போய்விடுவார்களோங்கிற ஒரு அச்சத்தில் இருந்த எனக்கு, என்னை போன்றவர்களுக்கு இந்த ஒரு பதிவின் ரிசல்ட் வந்து பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. ஸோ ஒரு 1056 பேர் வந்து முதல்ல எங்களுக்கு மனிதம் தாங்கிறத அடித்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னும் இந்த பதிவுக்கான பதில்கள் வந்து நிறைய கொடுக்கலாம். ஆனால் இந்த நான் வந்து இந்த ஒரு 1200 பேர் கொடுத்த வாக்கை வைத்து கொண்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கேன். இதிலே எனக்கு தேவையான ரிசல்ட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மையான மக்கள் கூட்டம் உள்ளது. இந்த மக்கள் கூட்டத்தினால தான் நம்மளுடைய தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட மிகச்சிறந்த மாநிலமாக, கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய, அதே மாதிரி சிந்தனையில் மேலோங்கி இருக்கக்கூடிய மக்களை வந்து தமிழ்நாடு மக்கள் எப்போதுமே முதலிடத்தில் தான் இருக்கும். ஸோ பல வகையில் வந்து ஏதாவது நம்மளை வந்து தவறாக தமிழ்நாட்டு மக்களை பேசினாலும், தமிழ்நாடு அரசியலை வந்து பேசினாலும் சரி, அது வந்து இதற்கு முன்னர் ஆட்சி செய்தவர்களாக இருந்தாலும் சரி, இப்போது ஆட்சி செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். நமது மக்களின் சிந்தனை எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது ராஜாஜி காலத்திலிருந்து இன்று இருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் இருக்கக்கூடிய காலம் வரைக்குமே மக்களுடைய சிந்தனை பார்த்தீங்கன்னா மேலோங்கி தான் வந்திருக்கு. என்னைக்குமே அது கீழே போனது கிடையாது. ஸோ அதுதான் வந்து வெற்றி, அதுதான் அது முன்னேற்றம். அதற்கு காரணம் என்னன்னா, அந்த பெரும்பான்மையான கூட்டம் இருக்கு இல்லையா, தமிழ் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அரசியல். ஸோ அதுதான் வந்து இந்த மனிதத்தை முக்கியத்துவம் கொடுக்குது. ஏன் இந்த மதமும் ஜாதியும் மொழியும் நமக்கு வந்து மனிதத்தை கொடுக்காதானா? கொடுக்காது. ஏன்னா ஒரு மதம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மதத்தை ஏற்காது, இன்னொரு மதத்தினரை வந்து ஏற்க மாட்டாங்க. ஸோ அங்கே வந்து அந்த மனிதம் வந்து அடிபடுகிறது. மொழியும் அதே மாதிரி தான், என் மொழி தான் சிறந்ததுன்னு அதிலும் நீங்கள் வந்து பிரித்தாலும் சூழ்ச்சி எடுத்துட்டீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மனிதம் வந்து இருக்காது. ஜாதி சொல்லவே வேணாம், என் ஜாதி தான் பெருசுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இங்கேயும் மனிதம் வந்து அடிபடுகிறது.
மனிதத்துக்குள்ளே வந்து இந்த மதமும் மொழியும் ஜாதியும் வரவே வராது. ஸோ அதுதான் அந்த சிந்தனையில் தான் நமது தமிழக மக்கள் இருப்பதாக நான் உணர்கிறேன். இப்போ வந்து 2% வாக்கு ஜாதிக்கும், 5% பார்த்தீங்கன்னா மதத்திற்கும் மொழிக்கும் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. இதற்கு வாக்கு செலுத்தியவர்கள் மீது எனக்கு எந்தவித வெறுப்போ இல்லை வருத்தமோ கிடையாது. ஏன்னா எனக்கு 1056 பேர் வந்து மனிதத்திற்கு முக்கியம் கொடுத்துருக்காங்க. ஸோ பெரும்பான்மை கூட்டம் மிகச்சிறந்த சிந்தனையில் இருக்கும்போது சில சில நம்மளுடைய உறவுகள் வந்து அப்படி இப்படி இருக்க தான் செய்வாங்க. அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு நாள் நிச்சயம் அவர்களும் மனிதத்தை நோக்கி நகர்வார்கள்ங்கிற பெரும் நம்பிக்கை நிறைய எனக்கு உள்ளதுங்க. குறிப்பாக நம்ம தமிழகத்தில் இருக்குது. தமிழ்நாடு இனியும் முன்னேற்ற பாதைக்கு தான் சென்று கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கான சாட்சி தான் நீங்கள் செலுத்திய வாக்கு. நான் சொன்ன கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கோ இல்லையோ, உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் போடுங்க. நீங்கள் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா நான் மனிதத்தை மட்டுமே நம்புகிறேன். மதம், மொழி, ஜாதி இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு ஒரே நம்பிக்கை தான் மனிதம். அது நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியினராக இருந்தாலும் சரி, அல்லது எந்த மொழி பேசுகிறவராக இருந்தாலும் சரி, உங்களை நான் ஆதரிப்பேன், மனிதத்தை முன்னிறுத்தி. சரிங்களா? இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் நான் ஒரு கேள்வியை மீண்டும் கேட்கிறேன். நீங்கள் அதிகமாக முக்கியத்துவமும் முன்னுரிமையும் முதலில் எதற்கு கொடுப்பீர்கள்? மனிதமா, மதமா, மொழியா, ஜாதியா? உங்களுடைய கருத்துக்களையும் வரவேற்கிறேன். கமெண்ட்ஸில் மறக்காமல் உங்களுடைய எண்ணத்தை சொல்லுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் எதை தேர்ந்தெடுக்கிறார்கள் நம்ம வந்து பார்த்துருவோம். அதற்கப்புறம் அந்த கமெண்ட்ஸை வச்சு இன்னொரு பதிவை நான் உங்களுக்கு வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.